ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த பதிவுல நம்ம பார்க்கக்கூடியது புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய தமிழ் மாதமான புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதம். பெருமாளை வழிபாடு செய்வதற்கு உகந்த மாதமாக இருக்கக்கூடியதுன்னா இந்த புரட்டாசி மாதம் தான். அப்படிப்பட்ட புரட்டாசி மாதமானது செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி தொடங்கி அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி வரைக்குமே காணப்படுது.
பொதுவாக சூரிய பகவானுடைய பெயர்ச்சியை வைத்து தான் தமிழ் மாதமே வந்து கணக்கீடு செய்வாங்க. அதாவது சூரியன் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகும் பொழுது தான் தமிழ் மாதமே வந்து பிறக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி அன்று சூரிய பகவான் தன்னுடைய சொந்த ராசியான சிம்மத்தில் இருந்து கன்னி ராசிக்கு வந்து மாற்றம் பெறுகிறார். இதை தான் வந்து புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய அனுபவம் நிறைந்த மாதமாக வந்து தனுசு ராசி என்பர்களுக்கு வந்து இருக்க போகுது. ஸோ தனுசு ராசி என்பர்கள் மேலும் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றியும் என்ன மாதிரியான எளிமையான வழிபாட்டு முறைகளை எல்லாம் மேற்கொள்ளலாம் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கும்.
இது போன்ற
வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் தனுசு ராசி என்பர்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது பெருமாளுடைய வழிபாட்டிற்கு உரிய மாதம்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் அசைவ உணவுகளை தவிர்த்துட்டு பெருமாளுக்காக விரதம் இருந்து வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா நமக்கு செல்வ செழிப்புகளானது கிடைக்கும்.
இதனோடு
இந்த புரட்டாசி மாத காலகட்டங்களில் விரதம் இருந்து திருப்பதிக்கு சென்று வரக்கூடிய பழக்கம் கூட நிறைய பேர்கிட்ட இருக்குது. ஒருவேளை உங்களுடைய குடும்பத்திலும் அசைவத்தை தவிர்த்துட்டு விரதம் இருந்து பெருமாள் ஆலயமான திருப்பதிக்கு போயிட்டு வரக்கூடிய பழக்கம் இருக்குன்னா மறக்காமல் உங்களுடைய அனுபவத்தை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்பவே அற்புதமான ஒரு அமாவாசை, மகாலயபட்ச அமாவாசைன்னு சொல்லுவாங்க. ஸோ முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உகந்த அமாவாசையாக இந்த புரட்டாசி மாத அமாவாசையும் தான் பார்க்கப்படுது. குறிப்பாக மிகப்பெரிய அமாவாசைகளாக இருக்கக்கூடியதுன்னா அது ஆடி, புரட்டாசி மற்றும் தை அமாவாசை தான். அதனால் புரட்டாசி மாத அமாவாசைகளை தவறாமல் உங்களுடைய முன்னோர்களுக்காக நீங்கள் வழிபாடுகள் செய்துக்கோங்க. ரொம்பவே நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பார்க்கலாம். இப்போ வாங்க தனுசு ராசி என்பர்கள் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய புரட்டாசி மாதமானது ரொம்பவே அனுகூலம் நிறைந்த மாதமாக தாங்க பார்க்கப்படுது. கர்மஸ்தானத்தில் உங்களுக்கு ஆத்மகாரகனாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய சஞ்சாரமானது நடக்க போகுது. ஸோ இது எல்லா விதத்திலும் உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு பலன்களை தான் பெற்றுக் கொடுக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் பணியிடத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை எல்லாத்தையும் வந்து பெற போகிறீங்க. இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காத எல்லா விதமான அமைப்புகளும் இப்போ இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடியவங்களுக்கு இல்லை வேலை தேடிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளானது அமையக்கூடிய காலகட்டம்.
பொதுவாக தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே அற்புதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வாங்க தொடர்ந்து என்ன மாதிரியான இன்னும் பலன்கள் எல்லாம் இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். தனுசு ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் மூலம் நான்கு பாதங்களையும், பூராடம் நான்கு பாதங்களையும், உத்திராடம் ஒன்றாம் பாதம், மொத்தம் ஒன்பது பாதங்களை உடைய இந்த ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் தொழில் மற்றும் வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயங்களுக்கு அப்படின்னா நம்ம ராசியில் பார்க்கக்கூடிய இடம்னா பத்தாம் இடம் தான். பத்தாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஒன்பதாவது இடத்துல இருக்கிறாரு. அதே போல் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பத்தாவது இடத்துல வந்து இருக்கிறாங்க. அதாவது புரட்டாசி மாதம் ஏழாம் தேதியில இருந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்தாம் இடத்துல வந்து சூரியனுடைய அமர்வானது வந்து இருக்க போகுது. ஸோ இதனால் கண்டிப்பாக தனுசு ராசி என்பர்களே, நீங்கள் என்ன ஒரு வியாபாரம் செய்தாலும் சரி, தொழில் செய்தாலும் சரி, இல்லை வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து தொட்டது துலங்கக்கூடிய காலகட்டம் தான். எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதனோடு புதன் மற்றும் சூரியனுடைய இணைவு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் ஏற்படுது. எப்போதுமே அறிவுக்காரகனாக இருக்கக்கூடிய புதனும் நவகிரகங்கள் தலைவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவானும் இணையும் பொழுது புதாதித்ய யோகம் அப்படின்றது ஏற்படும். இந்த புதாதித்ய யோகம் அப்படிங்கிறது ரொம்பவே அற்புதமான யோகம். எல்லா விதமான அமைப்புகளையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். தொழிலில் மேன்மையானது கிடைக்கும், நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நீங்கள் என்ன விஷயம் சார்ந்த தொழிலை வந்து ஆரம்பித்தாலும் சரி, இந்த டைமில் உங்களுக்கு வெற்றிகளானது வந்து சேரும். மேலும் பதினொன்றாவது இடம்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் தற்போது ஆட்சி பலத்தோடு வந்து இருக்கிறாரு. இவருடைய ஆட்சி பலமானது உங்களுக்கு இன்னுமே நல்ல ஒரு அனுகிரகங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லலாம். இது வரைக்கும் இல்லாத உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருளாசியானது இப்போ தான் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்க போகுது. ஸோ பல இன்னல்களுக்கு அப்புறமா தனுசு ராசி என்பவர்களுக்கு உரிய அற்புதமான காலகட்டம். குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தோட வரக்கூடிய புரட்டாசி மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா பெயர், புகழ் இது போன்ற விஷயங்கள் எல்லாமே இனி வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு வழிகளை ஏற்படுத்தி கொடுக்க வகையில் தான் இருக்குது. கண்டிப்பாக இதையெல்லாம் மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து அனுபவிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை தனுசு ராசி என்பவர்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் படிப்பு விஷயம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்குமே நீங்கள் படித்த படிப்பு ஒன்றா இருந்திருக்கும், நீங்கள் பார்க்கக்கூடிய வேலைகள் வந்து ஒன்றாக இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற, உங்களுடைய படிப்புக்கு ஏற்ற வேலை வாய்ப்புகளானது கண்டிப்பாக வந்து கிடைக்குங்க. மேலும் இது போல் வேலை செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் கூட உங்களுக்கு இருக்குது. தனம் மற்றும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பார்க்கையில் குரு பகவான் உங்களுக்கு தனஸ்தான அதிபதியாக வந்து இருக்கிறாரு. ஸோ குருவினுடைய பார்வை வந்து கிடைக்கிது. கூடவே பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானும் வலிமையோடு வந்து இருக்க போகிறாரு. கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதார விஷயத்தில் ஏற்றம் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா எப்போதுமே அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு எல்லாத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் தான். இவர் குருவினுடைய அம்சத்தோடு வந்து காணப்படுறாரு. அதனால் நல்ல ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு.
பணம் பரிவர்த்தனை போன்றவை எல்லாமே இந்த டைமில் சூப்பராக நடக்க ஆரம்பிக்கும். நிறைய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமானது ஏற்படும். அதிர்ஷ்டத்தின் வாயில நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகுது. பொதுவாகவே தனுசு ராசி என்பவர்கள் பொறுத்த வரைக்கும் எப்போதுமே கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் ரொம்பவே உறுதியாக இருப்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களும் உங்களுக்கு அப்படி தான் இருக்குது. ஸோ எப்பேற்பட்டாவது நீங்கள் கொடுத்த வாக்கை வந்து காப்பாற்றிடுவீங்க. அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து இருக்காது. மேலும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு முயற்சிகளாக இருந்தாலுமே அது உங்களுக்கு பலிதமாகும். நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்புமே உங்களுக்கு வெற்றியை தாங்க ஏற்படுத்தி கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் அந்த தனுசு ராசி என்பவர்களாகிய உங்களுக்கு வெளிநாடு போயிட்டு வரதுக்கான யோகங்கள் எல்லாம் இந்த காலகட்டங்களில் வந்து கிடைக்கும். ஸோ ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, இன்னுமே போக முடியல அப்படின்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு போயிட்டு வரதுக்கான சான்ஸ்லாம் இருக்குது. மேலும் ராசி அதிபதி நல்ல ஒரு பலத்தோடு இருக்கிறாரு. பன்னிரெண்டாவது இடத்தை வந்து பார்க்குறாரு. பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னாலே வெளிநாடு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயந்தான். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து அற்புதமாக இருக்குது. ராசி அதிபதி ரா ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம் ரொம்பவே புனிதமாக இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து ரொம்பவே அற்புதமான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபாரின் போகணும் அப்படின்னு என்ன ஒரு முயற்சி பண்ணாலுமே சூப்பராக இருக்கும். கடல் கடந்து போய் வந்து எல்லா ஒரு வேலை செய்யணும், அதாவது எக்ஸ்போர்ட் தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ரொம்பவே அற்புதமான ஒரு அமைப்பு தாங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான தொழிலுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களையும் ஏற்றத்தையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கூட தாராளமாக பண்ணலாம். அற்புதமான வாய்ப்புலாம் இருக்குது. ஒருவேளை வீடு வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும், இது போன்ற ஆசைகளானது உங்களுக்கு பல நாட்களாக இருந்திருக்கலாம். ஆனால் உங்களுடைய எண்ணங்கள் வந்து இது வரைக்குமே வந்து செயல்படாமல் ஈடேறாமல் இருந்திருக்கும். அப்படிப்பட்ட அன்பர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு வரக்கூடிய புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய ஆசைகள் எல்லாமே வந்து நிறைவேறப் போகுது. சுக்கிர பகவான் ராகு பகவானோடு சேர்ந்து இருப்பது இந்த அமைப்பு ரொம்பவே அற்புதமானது தாங்க. கண்டிப்பாக விவசாயம் சார்ந்த விஷயங்கள் செய்யக்கூடிய தனுசு ராசி என்பர்களாக இருந்தாலுமே கூட அதில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள் கூட உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏழாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசியை வந்து பார்க்குறாரு. ஸோ இதனால் குழந்தைகளுடைய வாழ்க்கையும் அற்புதமாக இருக்கும். படிப்பு சார்ந்த விஷயங்களும் ரொம்பவே அற்புதமாக இருக்கும். ஆனால் செவ்வாய் அப்படிங்கிறதுனால கோபக்காரகன், அப்பப்போ உங்களுக்கு கோபங்கள் மட்டும் ஏற்படலாம். ஸோ இந்த கோபத்தை எல்லாம் தவிர்த்துட்டு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்களை நோக்கி நீங்கள் நிலைப்பாடுகளை எல்லாம் செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் பார்க்க முடியும். காதல் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி என்பர்களே உங்களுடைய காதல்காரகனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் நல்ல ஒரு அம்சத்தோடு இருக்கிறாரு. கண்டிப்பாக இதனாலையும் நீங்கள் அற்புதமான ஒரு அமைப்பெல்லாம் இருப்பீங்க. இதில் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே ஏற்படாது. புத்திசாலித்தனத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் புதன் பகவான். ஸோ இந்த புதனோடு சேர்ந்து ஞானக்காரகனான கேது பகவானும் இணைந்திருப்பதனால நல்ல ஒரு இணைவு தான். இதனால் நீங்கள் நிச்சயமாக நல்ல ஒரு புத்திசாலித்தனத்தோடு செயல்படுவீங்க.
புத்தியை பயன்படுத்தி செய்யக்கூடிய எந்த ஒரு வேலைப்பாடுகளாக இருந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சிறப்பான வழிபாடுகளாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வழிபாடு தான். வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி அன்று சுக்கிர பகவானுடைய ஜெயந்தியானது வந்திருக்கு. அந்த வெள்ளிக்கிழமையில் நீங்கள் சுக்கிர பகவானை போய் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றங்களானது நிச்சயமாக இருக்குது.
இந்த பதிவின் மூலமாக தனுசு ராசி என்பர்களே, வரக்கூடிய புதிய மாதமான புரட்டாசி மாதம் உங்களுக்கு எத்தகைய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றதையெல்லாம் நீங்கள் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் நம்மளுடைய ஆன்மீகம் சேனலில் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது தினம்தோறுமே வந்து பதிவேற்றமும் செய்துட்டு இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக எப்போதுமே நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள் அப்படிங்கிறது ரொம்பவே எளிமையானது தான். அதே மாதிரி தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த பதிவில் இருக்கக்கூடிய எளி வழிபாட்டு முறையும் ரொம்பவே எளிமையானது தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணு. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.